இன்றைக்கி என்ன அப்படின்னா, தமிழில் படிப்போம் இல்லையா, அடுக்கு தொடர், அந்த மாதிரி இன்றைக்கி ஒரே அடுக்கு தும்மல் போட்டு போட்டு ரொம்பவே டயர்டாகிட்டேன். காலையில் வந்து இந்த மூணே மூணு தாவணி மட்டும் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் 7 மணிக்கு மேலே தான் அந்த தும்மல்லாம் கொஞ்சமாக குறைஞ்சாங்க. அதுக்கப்புறம் சும்மா இருக்கிறதுக்கு போர் அடிச்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததில் தேடி பிடிச்சி ரொம்ப ஈஸியானதாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு 2 பேண்ட்டு டிவியில் பாட்டை போட்டுக்கிட்டே 2 பேண்ட்டு ஸ்டிச் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அதை இனிமேல் தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ வந்து அதை ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். முன்னாடிலாம் ஜோசியம் பார்த்து நம்மளோட எதிர்காலத்தெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ வந்து நம்ம கையில் இருக்கிற ஃபோனை பார்த்தாலே போதும், நம்ம எண்ணங்கள் எல்லாத்தையுமே சொல்லிடலாம். நம்ம எதை பற்றி அதிகமாக சிந்திக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஃபோன் உள்ள ஹிஸ்ட்ரியை பார்த்தாலே தெரிஞ்சிடும். நம்ம எதையாச்சும் பற்றி யோசித்தாலே போதும், ஃபோனில் அதை பற்றி சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ சமையலை பற்றி சர்ச் பண்ணுவோம், இல்லைனா தையலை பற்றி சர்ச் பண்ணுவோம். சில பேர் பாட்டு கேட்பாங்க, சில பேர் ரொமான்டிக்காக பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நம்ம ஃபோனில் நிறையா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இதுதான் செய்வோம், இதில் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லா வீடியோவுமே கலப்படமாக நம்ம ஃபோனில் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு உறுதியான நிலைப்பாடு இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். என் ஃபோனில் என்ன வரும் அப்படின்னா, என் மகளும் சேர்ந்து பார்க்கறனால எல்லா வித வீடியோவும் வரும். ஆனால் அப்பப்போ வந்து மோட்டிவேஷனல் வீடியோ வரும். அந்த மோட்டிவேஷனல் வீடியோ வரும்போது மட்டும்தான் நான் ஃபோனை வச்சுட்டு எந்திரிச்சு போய் ஸ்டிச் பண்ணவே ஆரம்பிப்பேன். அது இல்லைன்னா அவ்வளோதான், ஃபோனு பெட்டு அப்படின்னு சொல்லி படுத்து தூங்கிடுவோம். 9 மணிக்கு வந்து இந்த பிள்ளை ரப்பர் பேண்ட் தைக்க போகிறேன், ரப்பர் பேண்ட் தைக்க போகிறேன்னு எப்போதும் இப்படி தான் செய்யும். ஒரு வழியாக ரப்பர் பேண்டும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டாங்க. என்ன ஒரு மிஸ்டேக் ஆகி போச்சு அப்படின்னா, நூல் மட்டும் சேம் கலர் நூல் போடல. ஆல்ரெடி நான் கோர்த்து வச்ச நூலை போட்டிருந்ததுனால அந்த இடத்துல நூல் மட்டும் கொஞ்சம் தனியாக தெரியுது. மற்றபடி ரப்பர் பேண்ட் நல்லா தான் இருக்குது.